வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மாதத் தொடக்கத்தில் ராகுவும் சுக்கிரனும் எட்டாவது வீட்டிலும் சூரியன் ஆறாம் வீட்டில் புதனும் இரண்டாம் வீட்டில் கேதுவும் பத்தாம் வீட்டில் சனியும் பெயர்ச்சிப்பதாலும் உடல்நலக் கோளாறுகள் வரலாம். நீங்கள் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும். பத்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் எட்டாம் வீட்டில் ராகுவுடன் சேர்ந்து குரு பகவான் பத்தாம் வீட்டில் அமர்வதால் பணியிடத்தில் ஏற்றத் தாழ்வுகள் ஏற்படும். உங்கள் வேலையை மேம்படுத்த முயற்சிப்பீர்கள். ஆனால் அங்கும் இங்கும் கட்டுப்பாடற்ற உரையாடல்களால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். ஏனெனில் உங்கள் கவனம் வேலையில் இருந்து திசை திருப்பட்டு அதில் சிக்கல்கள் இருக்கலாம். பதினொன்றாம் வீட்டில் இருந்து ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் பகவான் பார்வை இருப்பதால் கோபத்தை கட்டுப்படுத்தி செறிவை அதிகரிப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். ஆறாம் வீட்டில் சூரியனும் புதனும் இருப்பது மாதத்தின் முதல் பாதியில் உங்களுக்கு வெற்றியைத் தரும். போட்டித் தேர்வுகளில் உங்கள் விருப்பப்படி செயல்பட உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இது உங்கள் வெற்றிக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். குரு பத்தாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் இரண்டாவது வீடு மற்றும் நான்காவது வீட்டில் ஒரு முழு பார்வையை பார்ப்பார். இதன் காரணமாக குடும்ப வாழ்க்கையில் நல்லிணக்கம் இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் மரியாதை உணர்வு அதிகரிக்கும் மற்றும் ஒருவருக்கொருவர் அன்பு அதிகரிக்கும். ஆனால் மாதம் முழுவதும் இரண்டாம் வீட்டில் கேது இருப்பதால் பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் அமர்ந்திருப்பதாலும் குடும்பத்தில் சொத்து சம்பந்தமாகவோ வேறு ஏதாவது பிரச்சனையாகவோ சண்டையோ வர வாய்ப்பு உண்டு. நான்காம் வீட்டின் அதிபதி செவ்வாய் பதினோராம் வீட்டில் இருப்பதால் குடும்ப வருமானம் உயரும். உங்கள் காதல் உறவுகளைப் பற்றி நாம் பேசினால் செவ்வாய் கிரகத்தின் பார்வை ஐந்தாம் வீட்டில் இருக்கும் மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு உங்கள் பத்தாம் வீட்டில் இருப்பதால் காதல் உறவுகளில் ஏற்ற தாழ்வுகள் இருக்கும். இரண்டாம் வீட்டில் இருக்கும் கேது பகவான் உங்கள் செல்வத்தை குவிப்பதில் சிக்கல்களை உருவாக்கி மீண்டும் உங்களுக்கு செலவுகளை கொண்டு வருவார். இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் மாத முற்பாதியில் ஆறாம் வீட்டில் அமர்வதால் செலவுகளை அதிகரிப்பதில் பெரும் பங்கு வகிப்பான். ராசி அதிபதி சூரியன் மாத தொடக்கத்தில் ஆறாம் வீட்டில் புதனுடன் இருப்பார். புதனும் இரண்டாம் மற்றும் பதினொன்றாம் வீட்டில் இருப்பதால் உடல்நலக் கோளாறுகள் அதிகரிக்கும்.
இருப்பினும் மாத பிற்பாதியில் சூரியனும் புதனும் ஏழாம் வீட்டில் பெயர்ச்சிக்கும் போது இந்த நிலைகள் குறைந்து ஆரோக்கியத்தில் ஓரளவு முன்னேற்றம் ஏற்படும். பரிகாரம்: உங்கள் ராசிக்கு அதிபதியான சூரிய பகவானின் பீஜே மந்திரத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும்.